கொங்கண நாட்டில் வாழ்ந்த மக்கள் கொங்கணியர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. அந்த பகுதியிலிருந்து வந்ததுனால கொங்கண சித்தருக்கு அந்த பெயர் நிலைச்சிருச்சு. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரை ஒட்டிய பகுதி கொங்கு நாடுன்னு அழைக்கப்படுது. இந்த பகுதியிலிருந்து வந்ததால கொங்கண சித்தர்னு பெயர் பெற்றார் அப்படிங்கிறதும் சில பேருடைய கருத்து. காங்கேயம்ங்கிற ஊருக்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கொங்கணகிரி அப்படிங்கிற ஒரு மலை இருக்கு. இந்த மலையில கொங்கண சித்தர் சில காலம் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. கொங்கணரோட தாய் தந்தையர் இரும்பை உருக்கி பாத்திரங்கள் செஞ்சு அதை விற்று வந்தாங்க. கொங்கணவர் பதினாறு வயதிலேயே இரும்பு பாத்திரங்கள் செய்வதில் நிபுணராகி விரைவிலேயே பாத்திர வியாபாரத்தில் பெரும் வணிகராக ஆனார். திருமணம் செஞ்சுக்கிட்டு சீராக குடும்ப வாழ்க்கையும் நடத்தினார். அத்தோடு முனிவர்களை பெரிதும் உபசரித்து வந்தார். அந்த முனிவர்களும் அகம் மகிழ்ந்து இவருக்கு மெய்ஞானத்தை ஊட்டி வந்தாங்க. இவரோட திருமணத்துக்கு அப்புறமா தான் இவருடைய வாழ்க்கையில எல்லாமே மாற தொடங்குச்சு. கொங்கணருடைய மனைவி அதிக பேராசை கொண்டு பொண்ணும் மணியும் தன்னுடைய வீட்டில் கொளிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா. அவளோட எண்ணம் கொங்கணரை ரொம்பவும் பாதிச்சுது. அந்த சமயத்துல சித்த புருஷர் ஒருத்தர் தங்க காசுகளை வரவழைச்சு அற்புதங்களை செஞ்சாரு. கொங்கணர் அதை பார்த்து வியந்து எப்படி அவ்வாறு செய்யறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் தானும் ஒரு சித்த யோகியா ஆகணும் அப்படின்னு நினைச்சு போகருடைய மாணவராக மாறினார். போகருடைய சிஷ்யர்களில் இவர் வித்தியாசமானவர்னே சொல்லலாம். ஒரு நாள் போகருடைய தரிசனம் கொங்கணருக்கு கிடைச்சது. அவர்கிட்ட கொங்கணர் தான் கைத்தேர்ந்த சித்தனாகிட மந்திர உபதேசம் அளிக்குமாறு கேட்டார். போகர் அதுக்கு உபதேசம் செய்வது எளிது அப்படின்னும் அதை பின்பற்றி தவம் செய்வதில் தான் எல்லாமே இருக்கு அப்படின்னும் உண்மையை கொங்கணருக்கு எடுத்துரைத்தார். இருந்தாலும் கொங்கணர் விடுவதா இல்லை. தன்னால் தன்னையே மறந்து தவம் செய்ய முடியும் அப்படின்னும் தவம் கலையாம அதை தொடர இயலும்னு வாதாடினார். இதுக்கு மேலே கொங்கணருடைய தலையெழுத்து அப்படின்னு மந்திர உபதேசம் செஞ்சுட்டு போகர் அந்த இடத்தை விட்டு போனார். போகருடைய உபதேசம் கொங்கணரை கடுமையான தவத்தில் மூழ்கடிச்சுது. தொடக்கத்தில் தவத்தால் அவருக்கு பெரிய பலன் எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைச்ச கொங்கணர் காலமெல்லாம் அமர்ந்து தவம் செய்து பெரும் பயன்களை விட சில முனிவர்கள் பலன் பெற்றது மாதிரி யாகத்துல வேகமாக பயன் பெற்று விட வழி இருக்கிறதா நினச்சி தவத்தை விட்டுட்டு யாகம் செய்ய தொடங்கினார். ஆனால் அவர் செஞ்ச தவ பயன் கௌதம மகரிஷியுடைய வடிவத்தில் அவரை சீர்படுத்த முயன்றுச்சு. யாகம் செய்யறதுக்காக ஒரு மலை அடிவாரத்தை அடைஞ்சப்ப அங்கே தம்முடைய உள்ளுணர்வில் இன்பமயமான தெய்வீக தோற்றங்கள் பலவற்றை கொங்கணர் கண்டார்.
அப்ப கௌதம ரிஷி ஒரு சமாதியிலிருந்து வெளிப்பட்டு கொங்கணரை எச்சரித்தார். சித்தனாக விரும்பினால் நீ சொல்வதை சித்தம் கேட்க வேண்டும், சித்தம் சொல்வதை நீ கேட்கக்கூடாது. யாகம் ஹோமம் எல்லாம் பெரும் துன்பத்தில் இருப்பவர்கள் அருள் சக்தி பெற்று உய்வடைய பயன்படுத்தும் குறுக்கு வழிமுறைகள். உனக்கெதற்கு அது? உபதேச மந்திரத்தால் தவம் செய்வதே உன் வரையில் உற்ற செயல் அப்படின்னு கௌதமர் கொங்கணரை நேர்படுத்தினார். கௌதமருடைய உபதேசத்தை பெற்ற கொங்கணர் தம்முடைய தவ வலிமையை மேலும் பெருக்கிக் கொள்ளறதுக்காக பனிரெண்டு ஆண்டுகள் கடுமையா தவம் புரிந்தார். மிகுதியான தவ வலிமையோடு வெளிப்பட்ட கொங்கணர் தான் ஒரு சர்வசக்தி வாய்ந்த ரிஷியாக உயரணும் அப்படிங்கிற ஆசையில ஒரு யாகத்தை செய்ய தொடங்கினார். அப்ப ஒளி உடலோடு அவருக்கு முன்னாடி தோன்றிய கௌதமர் தகுதிக்கு மேல ஆசைப்பட்ட கொங்கணரை சபிச்சிட்டாரு. கொங்கணர் கௌதமரை வணங்கி சாப விமோச்சனம் கேட்க முனிவர் அதுக்கு சாப விமோச்சனம் பெற தில்லைவனத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. தில்லைவனத்துக்கு போன கொங்கணவருக்கு முன்னாடி பராசர முனிவர் தோன்றி சாப விமோச்சனம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா கௌதமர் அங்கு தோன்றி வரமளிச்சாரு. கௌதமர் காட்டின இடத்துல அஷ்டாங்க யோகத்துடைய கடைசி நிலையான சமாதி நிலையை எய்துறதுக்காக தவம் செய்ய தொடங்கினாரு கொங்கண சித்தர். மழை பெய்து அந்த இடம் பள்ளமாகி மேல பாறைகள் தாமாகவே மூடிக்கிச்சு. ஆண்டுகள் பல கழிஞ்சுது. இவை எதையுமே உணர்ற நிலையில கொங்கண சித்தர் இல்லை. பல காலம் சமாதி நிலையில இருந்துட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்தார். மறுபடியும் மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் தவம் மேற்கொண்டார். ஒரு முறை கொங்கணர் ஆழ்ந்த தவத்துல இருந்தார். அப்ப கொக்கு ஒன்று அவர் மீது எச்சமிட்டுருச்சு. கொங்கணருடைய தவமும் கலைஞ்சுது. தவம் கலைஞ்ச கொங்கணர் கொக்க சினத்தோடு நோக்க அந்த நொடியிலேயே கொக்கு எரிஞ்சு சாம்பலாகிடுச்சு. தவத்திலிருந்து மீண்ட காரணத்தினால அவரை பசி வாட்டி எடுத்துச்சு. அவரு உணவு தேடி போகிற வழியில ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று இவரு உணவை யாசகமா கேட்டாரு. அந்த வீட்டுல வாசுகி அம்மையார் தன்னுடைய கணவருக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருந்த காரணத்தினால கொஞ்சம் காலம் தாழ்த்தி உணவு கொண்டு வந்தாங்க. பசியால வாடிய கொங்கணருக்கு கோபம் வந்து அந்த அம்மையாரை நோக்க, நான் ஒன்றும் கொக்கல்ல கொங்கணரே அப்படின்னு அந்த அம்மையார் கூறியதும் அந்த அம்மையாருடைய ஞான திருஷ்டியையும் கற்போட திண்மையையும் கண்டு வியந்து போனாரு கொங்கணர். தம்மோட சினத்தை கண்டு வெட்கப்பட்டாரு. அங்கிருந்து கிளம்பி வழியில தர்மவியாதன் அப்படிங்கிறவரை சந்திச்சாரு.
கொங்கணரை பார்த்ததும் தர்மவியாதன் ஓடி வந்து வணங்குனான். அதுக்கப்புறமா, சுவாமி, வாசுகி அம்மையார் நலமாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டா. தர்மவியாதன் பெற்றோரை தெய்வமா நினைச்சு அவங்களுக்கு பணிவிடை செய்து வாழறவன். தாம் வாசுகியுடைய வீட்டிலிருந்து தான் வரோம் அப்படின்னும் தன்னுடைய பெயரையும் அறிந்து கூறுற தர்மவியாதனுடைய ஞான திருஷ்டியும் கொங்கணரை ஆச்சரியப்பட வச்சுது. அப்ப கொங்கணர் ஒரு உண்மையை உணர்ந்தாரு. அவரவர் தர்மப்படி கடமையை தவறாமல் செய்வது, தன்னடக்கத்தோடு இருப்பது ஆகியவைகள் மனிதனிடம் தெய்வ சக்தியை உண்டாக்குகிறது அப்படிங்கிறத உணர்ந்த கொங்கணருக்கு மனம் கனிஞ்சுது. அவரோட வழி பயணத்துல திருமழிசை ஆழ்வாரை சந்திச்சாரு. தான் வச்சிருந்த ரச குளிகையை காண்பித்து இது காணி கோடியை போதிக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஆழ்வாரோ தன் உடம்புடைய அழுக்க திரட்டி கொடுத்து இது காணி கோடா கோடியை போதிக்கும் அப்படின்னு சொன்னாரு. கொங்கணவர் ஆழ்வாருடைய பெருமையை உணர்ந்து குண அடக்கம் பெற்றார். தனக்குள்ள தன்னடக்கத்தோடு சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவருக்குள்ள ஒரு பரிபூரணத்தன்மை நிறைய தொடங்குச்சு. இருந்தாலும் கொங்கண சித்தருடைய மனசுல யோக சமாதி சித்திக்கவில்லையே அப்படிங்கிற ஏக்கம் இருந்துச்சு. தம்முடைய குருவாகிய போகரை மனசுல நினைச்சு தியானம் செஞ்சாரு கொங்கணர். போகர் கொங்கண சித்தருக்கு எதிரில் தோன்றினாரு. தம்முடைய மனக்குறைய தம்முடைய குருநாதர்கிட்ட சொல்லி தம்மை வழி நடத்தும்படி வேண்டினார். போகர் கொங்கணரை திருமாளிகை தேவரை சந்திச்சு தீட்சை பெறும்படி சொன்னார். குருவுடைய ஆணைப்படி திருமாளிகை தேவரை சந்தித்து தனக்கு தீட்சை அருளுமாறு கொங்கணர் வேண்டினார். அவரும் பல ரகசிய சாதனை முறைகள், கல்பு முறைகள், யோக தீட்சை ஆகியவற்றை கொங்கணருக்கு கற்பித்தார். காலப்போக்கில் இரும்ப தங்கமாக்குவதில் இருந்து குளிகைகள் செய்வது வரை எவ்வளவோ கற்றாரு கொங்கணர். தன்னோட வாழ்நாளில் கௌதமர், போகர், திருமாளிசை தேவர், திருமழிசை ஆழ்வார்னு பல ஆன்றோர்களை சந்தித்து அவங்க கிட்ட இருந்து பலவிதமான ஞான வளங்களை பெற்ற கொங்கணர் தன்னுடைய வாழ்வின் இறுதி காலத்தில் தஞ்சையில் பிரத்யேகமாக ஒரு சிவலிங்கத்தை தன்னுடைய பூஜைக்குனே உருவாக்கி வாழ்க்கையுடைய இறுதி நொடி வரைக்கும் அதை பூஜை செய்து வழிபட்டு வந்தார். கொடும் சித்தர்னு கொங்கணருக்கு ஒரு பெயர் உண்டு. கொடிய பாஷாண மருந்துகளை எல்லாம் தயாரித்து தானே சோதித்து பார்ப்பாராம். மிக கடுமையான கலைகளையும் விடாமுயற்சியாக பயின்று வெற்றி கண்டவர் தான் கொங்கணர். குருவருளே பெரிதுன்னு போற்றி வாழ்ந்தவர்.
தமக்கு சமாதி கூடும் காலம் கூடி வந்து விட்டதை உணர்ந்த கொங்கணர் திருத்தணிகைக்கு போய் வீரட்டகாச மூர்த்தியுடைய தலை மேல தம்முடைய குளிகையை வச்சாரு. லிங்க வடிவத்தில் இருந்த அந்த சிவமூர்த்தி அந்த குளிகையை நீராக்கி அழித்து விடாம தமக்குள்ள ஈர்த்து மறைச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நேரா திருப்பதிக்கு போய் திருவேங்கட மலை மீது தங்கி தவத்தை தொடங்கினாரு கொங்கணர். அப்ப வனேந்திரன் அப்படிங்கிற சிற்றரசன் அவர்கிட்ட வந்து சரணானா. அவனுக்கு ஏற்ற எளிய முறையில தவ வாழ்க்கையை அமைத்து கொடுத்துட்டு திருமலையுடைய கோயில் குளத்துடைய தெற்கு பகுதியில எட்டாம் படிக்கட்டுல அவர் ஜீவசமாதி அடைஞ்சார். திருப்பதி சென்று திரும்பி வந்தா வாழ்க்கையில ஏற்படுற திருப்பத்துக்கு திருவேங்கடமுடையானுடைய திருவருளும் கொங்கண சித்தருடைய அருளாசையும் காரணம் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை.